ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அக்காவுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம். 2 ஸ்பூன் ஓட்ஸ் வச்சுருக்கேன், ஒரு சின்ன ஸ்பூன் சுகர் வச்சுருக்கேன், அரை டம்ளர் பால் காய வச்சுருக்கேன். இதில் நம்ம இதை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதுதான் அவங்க காலை டைமில் அவங்க சாப்பிட்றது. இதுதான் அக்கா டெய்லி காலையில் சாப்பிட்றது. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செய்கிறது, ஒரு நாளைக்கு மசாலா ஓட்ஸ் பண்ணுறது. இது கொஞ்சம் நல்லா பால் கொதித்து வரணும். ரெண்டாவது ஓட்ஸு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு, சுண்டிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், ஒரு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் எடுக்காமல். இப்போ அதில் நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். இதை சேர்த்து விட்டாச்சுங்க, அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்பு ஹெல்த்தாக இருக்கும், வெயிட் லாஸ் ஆகும். நம்ம அதிகமாக சோறு எடுக்காமல் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க, பசங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதான் அக்காவுக்கு காலை டிஃபனு. எங்கள் வீட்டு ஓனர் அக்காவுக்கு ஆஃபீஸ் கிளம்பிட்டுருக்காங்க. இப்போ பாருங்கள், அக்காவுக்கு நம்ம காலை டிஃபன் செஞ்சாச்சு. அக்காவுக்கு கேரட் கட் பண்ணி, ஒரு கேரட் கட் பண்ணி பேக் பண்ணியாச்சு. ஒரு சக்கரவள்ளி கிழங்கு குக்கரில் போட்டு வேக வச்சு பேக் பண்ணியாச்சு. அக்காவுடைய தவு ரெடி. இதுதான் அக்காவுடைய ஒரு நாள் சாப்பாடு. இதுதான் அவங்க சாப்பிட்றது. எங்கள் வீட்டு ஓனர் அக்கா. நீங்களும் செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க, ஹெல்த்து. பசங்களுக்கும் ஸ்கூலுக்கு அனுப்பும்போது கேரட் கட் பண்ணி கொடுங்க. சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு கொடுங்க. மலச்சிக்கலுக்கு நல்லது, ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது, வெயிட் லாஸ் பண்ணும். இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ஸ்கூல் போகிறப்போ சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தானது வேறு.